குடும்ப வாழ்க்கையை நெருக்கடியாக கொண்டு விட்டோம் அந்த குடும்ப வாழ்க்கையை நெருக்கடியாக ஆக்குவதில் இரண்டு பெரும் சக்திகளுக்கு பங்கு இருக்கிறது ஒன்று யூதர்கள் இன்னும் ஒன்று சேத்தான் ஷேத்தானை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இப்லீஸ் அவனுடைய சிம்மாசனத்தை கடலில் கொண்டு போய் போடுகிறார் போட்டு அதில் உட்கார்ந்துட்டு அவன் இருப்பான் அவனுடைய ஜுனூத் என்ற சைத்தான்கள் பட்டாளம் பூமியிலே ஃபித்னா பண்ணிவிட்டு அவனிடம் வந்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க நாங்கள் இப்படி இப்படி என்று வந்து அறிக்கை சமர்ப்பிப்பார் அப்போ ஒவ்வொருவனாக வந்து இப்லிசிடம் நான் இது செய்தேன் நான் இது செய்தேன் நான் இப்படி செய்து விட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லுவான் இப்லிஸ் என்ன சொல்லுவான்ண்டா ஓகே வா வானை பொறுத்தளவில் அதெல்லாம் நோமலான விஷயம் இப்போ அவங்க சொன்ன உண்டு ஒருவனை விபச்சாரத்தில் தள்ளிட்டு வாரன் ஒருவனை குடிக்க வச்சுட்டு வாரன் ஒருவனை திருட வச்சுட்டு வாரன் ஒருவனை சுபோதூலாமல் தூங்க வச்சுட்டு வாரன் இன்னும் ஒருவனை இப்படி பண்ணிட்டு வாரன் என்று அவன் கொண்டு வருகிற அந்த பட்டியல் இப்ளி பொறுத்தவரையில் நோமல் அவள் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கும் போது ஒருவன் வந்து சொல்லுவானாம் நான் ஒற்றுமையாக இருந்த கணவனையும் மனைவியையும் பிரித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லுவானாம் உடனே இப்பலி சொல்லுவானாம் அவனை பக்கத்தில் கூட்டி உட்கார வச்சு தான் எந்த என்று சொல்லுவான் அப்போ குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக செலுத்தாமல் குழப்புகிற மிகப்பெரிய ஒரு சக்தியார் சேத்தார் இப்போ சொல்லுங்கள் சகோதரிகளை நம்மட வீட்டுக்குள்ள மலக்குகள் இருக்கிறார்களா சேத்தான்கள் இருக்கிறார்களா நம்ம ஊராகல ஹேண்ட் பேக்குள்ளே மலக்குகள் இருக்கிறார்களே சேத்தான்கள் இருக்கிறார்களா எல்லார்கிட்டையும் தானே ஃபோன் ஒரு முக்கியமான டிவைஸ் கருத்து இல்லை ஆனால் இதை பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்துத்தான் அதனுடைய நன்மை தீமை அமையும்